எபிரேயர் நாலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் மாத்திரம் படிக்கலாம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் என்ன பண்ணப்பட்டதா? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. சுவிசேஷம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நீங்கள் யார், ஆண்டவர் உங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியும், உங்களுடைய பவர் என்ன அப்படின்னு நிறைய நேரங்கள்ல சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இதே போல அவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் எப்படி கேட்கலையா? விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு என்ன ஆகல? இங்க உட்கார்ந்து சூப்பர் நேச்சுரலை பத்தி நான் ஆயிரம் வசனம் பேசலாம், ஆனா விசுவாசிக்கலைன்னா அது உங்க வாழ்க்கையில் நடக்காது. விசுவாசிச்சா அது உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். ஒரே அதாவது பரலோக ராஜ்யம் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, can you believe? இயேசுவே சில இடங்கள்ல அற்புதம் செய்யும்போது கேட்கிறாரு, இதை நான் செய்ய முடியும் என்று நம்புகிறாயா? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். பரலோகம் விசுவாசிக்கிற இருதயங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நிறைய கடினமான சூழ்நிலைகளுக்குள்ள போயிருந்தாலும் நான் சொல்றேன், உங்களால அசாதாரணமான முடிவுகளை பார்க்க முடியும். கஷ்டங்களின் மத்தியில சூப்பர் நேச்சுரல் ரிசல்ட்ஸை நீங்க பார்க்க முடியும். சூப்பர் நேச்சுரல் என்னன்னு சொல்றேன், சும்மா சும்மா சூப்பர் நேச்சுரல்ங்கிறமே அசாதாரணம். நான் சொல்றேன், சாத்தியம் இல்லாததெல்லாம் சாத்தியமாகும். இந்த உலகம் எதையெல்லாம் முடியாது, நடக்காது, இயலாது, தாங்காதுன்னு சொல்றாங்களோ அதுவெல்லாம் நடந்தால் அதற்கு பேர் தான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. அதற்கு பேர் தான் அசாதாரணமான வாழ்க்கை. ஒருவேளை உங்க வாழ்க்கையின் சில பகுதியில இந்த பகுதி அவ்வளவுதான் மாறாது, இந்த சூழ்நிலை மாறாது, இந்த பிரச்சனை தீராதுன்னு எதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறீங்களோ, நீங்க விசுவாசிக்கும் போது கர்த்தர் கமா போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவார். இல்ல, அந்த பகுதியை என்னால் முடித்து வைக்க முடியும், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைல் அப்படின்றது என்னன்னா, சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குகிற இடம். விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கும் அடையாளம்னு சொல்ல, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம். நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, விசுவாசிக்கிறவனுக்கு அற்புதம் நடக்கும். இல்ல, விசுவாசிக்கிறவன் மூலமா தான் அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிறவன் மூலமாய் நடக்கும் அற்புதங்கள், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அற்புதங்கள். பாருங்க, வரங்களை குறிச்சு வேதத்துல கொரிந்தியர்ல பவுல் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அதுல ஒரு ஒரு வரத்துக்கு பேர் என்ன தெரியுமா? அற்புதம் செய்யும் சக்தி, அற்புதம் செய்யும் வரம். அப்ப அற்புதம் செய்யப்பட வேண்டியது, அற்புதம் விசுவாசிக்கிறவர்கள் மூலமாய் செய்யப்பட வேண்டியது. அற்புதங்கள் கர்த்தர் செய்வார் நம்ம நினைக்கிறோம், ஆனா அற்புதங்களை செய்யும் வரம்னு சொல்லிருக்கு. அது தேவன் கொடுக்கிற ஒரு கிஃப்ட், தேவன் கொடுக்கிற ஒரு வரம். அற்புதத்தை செய்கிற விசுவாசிகள்.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன. விசுவாசிக்கிறவர்களால் அடையாளமும் அற்புதமும் நடக்கும்னா விசுவாசிக்கிறவன் அதுக்காகவே தான் கர்த்தர் கூப்பிடுறாரு, வா உன் மூலமா அற்புதம் நடக்கணும், உன் மூலமா அதிசயம் நடக்கணும், உன் மூலமா வியாதி சுகமாகணும், உன் மூலமா குறைகள் நிறைவாகணும். இந்த உலகம் எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லுதோ, வா உன்னை கொண்டு நான் சாத்தியமாக்கி காட்டுகிறேன். விசுவாசிக்கிறவர்களால் கர்த்தர் செய்ய விரும்புகிறார். விசுவாசிக்கிறவர்கள் எப்பொழுதெல்லாம் ஒரு விசுவாசி தேவனை விசுவாசிக்கிறானோ அப்பொழுது அவன் தேவனுடைய ஸ்தானத்தை எடுக்கிறான். ஏன்னா இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் என்னை விசுவாசிக்கிறவன் அங்க நான் இருந்தா என்ன நடக்குமோ அதை அவன் செய்வான். அப்ப விசுவாசிக்கிறவனுடைய பவர், சி நான் உங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன், நான் வசனத்தை பேசல, உங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீர்கள். உங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனால் சில அடையாளங்கள் நடக்கும். நமக்கு உலகத்துல என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாங்கன்னா, உலகம் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குது, கர்த்தர் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. உலகத்தினுடைய இன்ஃபர்மேஷனை ஒரு அளவுக்கு அதிகமா கேட்டுட்டே இருந்ததுனால அது நமக்கு உண்மைன்னு நம்பிட்டோம். கர்த்தர் சொல்ற வார்த்தை இன்ஃபர்மேஷன் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. உலகத்துல என்ன சொல்றாரு டாக்டர் அப்படின்னா, ரொம்ப கவனமா இருக்கணும், நீங்க இருமுனா நீங்க பக்கத்துல போகாதீங்க, அந்த ரூம்குள்ள இருக்காதீங்க, அவங்க கூட இருக்காதீங்க, இன்ஃபெக்ஷன் அதிகமாயிரும், ஸ்ப்ரெட் ஆயிரும். இதையே கேட்டு கேட்டு நம்ம மனசு எப்படி யோசிக்குதுன்னா, ஒருத்தர் வியாதியா இருந்தா நம்ம தள்ளி நிக்கணும். இது நம்ம வேர்ல்டு கொடுத்த இன்ஃபர்மேஷன். காட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, வியாதியஸ்தன் மேல கையை வை அவன் சுகமாயிருவாங்கிறாரு. இது ஒரு இன்ஃபர்மேஷன், this is truth. இது இயேசு சொல்றாரு. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம் என்னன்னா, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் என்ன அவர்கள். அப்ப நான் சொல்றேன், இதையே அதிகமா கேட்டுக்கிட்டே இருந்தா வியாதியஸ்தரை பார்த்தா நீங்க ஓட மாட்டீங்க, எப்படியாவது கை வைக்கலாமேன்னு வழியை பார்ப்பீங்க. அவன் மேல நான் கையை வச்சா அவன் சுகமாவானே, அந்த அறிவினால் நான் நிரப்பப்பட வேண்டும். இந்த அறிவுக்கு மேல அந்த அறிவு எனக்கு செயல்படணும். வார்த்தையை தியானியுங்கள். இதுவரைக்கும் நீங்க கேட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லுது அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க, பக்கத்துல போகாதுன்னு, அதுதான் ஞாபகம் இருக்கு. இனிமே நீங்க எந்த வசனத்தை கேட்கணும்னா, வியாதியஸ்தர்கள் மேல் விசுவாசிக்கிற நான் கைகளை வைப்பேன், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்கிறத கேட்க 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 இது உங்களுக்கு நிஜமாகும், இது உங்களுக்கு உண்மையாய் மாறும். இதுதான் ஒரு ரியலா உங்க மைண்ட்ல போய் உட்காரும். இயேசு சொல்றாரு, இது விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளம். ஆமென்.